தினப்பொருளையாக வந்தேன் வேடிக்கையாக.
எங்க அந்த போன் இன்னொரு போன் பிளாக் கலர் இதை புடி எங்க எழுதுறாங்க? பிளாக் கலர் போன் இது அவங்க கையில இருக்குது, தேர்தான் கையில.
ஹால்வெளி செல்லுவெளி பாய கொண்டாடி போய் வந்தா பல்லவி கண்டு கொண்டாடி.
ஆடியோ ரெக்கார்டு இது ஃபேஸ் ஃபுல்லாகி போய்க்குது. காலைல கீழே எடுக்க முடியாது.
ஹால்வெளி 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 சின்ன பாய கொண்டாடி போய் வந்தா பல்லவி கண்டு கொண்டாடிங்க.
ஃபேஸ் ஃபுல்லாகி போய்க்குது. காலைல கீழே எடுக்க முடியாது. ஃபேஸ் ஃபுல்லாக போய்க்குதா? ஃப்ரீ ஃபயர்லாம் டெலிட் பண்ணிட்டேன் பான்னு.
இந்த ஊரெல்லாம் வருகிறது எங்கம்மா? உன்னை எங்க என்று தேடி வந்து கங்கம்மா.
இது என்னது?
ஊரெல்லாம் வருகிறது.
பிரணாமிகா.
ஓஹோ
டேய், ஓஹோ, என்ன என்ன அதுக்கு அர்த்தம்?
ஐயோ உச்சரிப்பு சொல்லுங்க சாமி.
ஐயா
சாமி ஐயோ ஐயோ சாமி சாமி தெய்வமே
ஐயா, டேய் பனி, டேய் நீ பனி பனி இருக்கிற மாதிரி தெரியலையே.
ஐயனே சாமி சாமி நான்
பசுந்தோல் பொருத்திய புலிடா நீ பையன்.
சாமி ஊ சாமி ஐயோ என் தெய்வமே ஐயோ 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 அலா அலா அலா
ஊஹு சாமியா, நாடோடி பையா.
அச்சு வாயில் போட்டு சூத்தே பதிமூணு நாளா இருபத்தி நாலு ஆறு நாளா அச்சு அச்சு வாயில் பண்ண ரொம்ப தள்ளி பட்டம் இருக்கும்.
அடிக்கிற வேலை தான் பையா. ஏய், கேட்கக்கூடிய வினாவுக்கு தக்க பதில் அளிக்க வேண்டாம்.
இருக்கிறேன் இருக்கிறேன்.
புவனம் என்றால்
உலகம் ஆ ஏ ஆஹா எப்படிங்க?
உலகம். இந்த உலகத்தோர் என்னை போற்றும்படியாக எவ்விதமாக வாழ்ந்து கொண்டு வருகிறேன்.
பட்டா பட்டா கூட்டி படுவிட்டா பணங்காய தீரி கொண்டு ஓதப்பட்டான். பட்டா பட்டா கூட்டி படுவிட்டா இவன் பணங்காய தீரி கொண்டு ஓதப்பட்டான். ஏய் குடு நூறு நாட்டாம மேல கைய போட்டான். ஏய் குடு நூறு நாட்டாம மேல கைய போட்டான்.
ஓ
மேல கைய போட்டான் ஒரு மாலைய பார்த்தான். ஏய் மேல கைய போட்டான் ஒரு மாலைய பார்த்தான்.
மைக் எங்க?
ஆ பட்டா பட்டா கூட்டி படுவிட்டா இவன் பணங்காய தீரி கொண்டு ஓதப்பட்டான். ஓதப்பட்டான் ஓதப்பட்டான்.
உதப்பட்டா உதப்பட்டா.
இந்த பாருண்ணா. நோ ஃபுல்லாகி போச்சு.
ஆகமுனி வாழ்க, ஆசிரியர் குலமும் வாழ்க, முதல மன்னர் வாழ்க, புகழ் மனுநீதியர்
தாத்தா ஏ ஹாஸ்பிட்டல் பண்றா.
நாடு நகர வாழ்க, நல்ல குடிசைகள் வாழ்க, ஏகநாயகன் பொற்பாதம் இணை அழிந்தருள போ.
ஆன் பண்றேன்டா. இதானே ஏய் வரலையாடா. ஆன் பண்ணிட்டு மாதிரி கனெக்ட் பண்றடி.
தாய் காவலன்
ஐடி பிடி.
கபையா, நான் உனக்கு என்ன வச்சு எனக்கு என்ன வச்சுன்னு ஆகாது, பட்டை கைட்டுடுவேன்.
என்ன என்ன பண்ணா
கேள்வி வேற கேட்குறேன், என்ன பண்ணனு?
இவன் சொல்ல நான் கேட்டேன். என்ன என்ன பண்ண? நான் வாயில வச்சு போடுவேங்கண்ணா.
கபையா இங்க வாங்க, அங்கே என்ன போய் நின்று அங்கே பேசுங்கிற ஜனத்துல.
என்ன என்ன பின்ன என்ன பண்ண? உனக்கு நான் வந்து அப்படியே பண்ணுக்கிறேன்.
ஆஹா, உனக்கு என்ன வச்சு எனக்கு என்ன வச்சுன்னு ஆகுமா? இங்கே நான் கேட்டுக்கிறது, டேய் நான் கேட்கக்கூடிய வினாவுக்கு
நானா இந்த என் வாயில் உயாத எது இல்லாத போட்டு போற நீ?
கபையா, டேய் அந்த நெய் இருக்க நெய், பசு நெய்யை அதை வாயில ஊற்றி மூணு முறை கொப்பிச்சு கீமி.
ஆ ஆ சத்தியமா வேணாம். என் மேலே என்கிட்ட சும்மா நீ வாய் என் வாயில் உழுந்தீங்க, என் வாயில் உழுந்த சத்தியமா நீ ஒண்ணுமே இல்லை, பத்து போடு போ.
கபையா
நான் என்ன அப்படியே பண்ணுறேன்? நானே எனக்கு நானே எனக்கு உனக்கு வச்சு பாடு போடுறேன்.
டேய் டேய் வரங்க,
என்ன
என்ன டாவாதா?
என்ன ஐயோ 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 சாமி, நான் என்னடான்னு சொன்னேன்? ஐயோ என்னங்கன்னு சொன்னேன். ஐயா நான் என்னடா போய் உன் சொல்ல மாதிரியா?
ஆ நானடா போய்யா
ஐயோ ஏமா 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 ஏமா
நாடு சிவனந்தாபுரி.
சிவனந்தாபுரி கேங்குதா
சிவனந்தா கபையா, டேய் இந்த ஹோட்டலில் சாப்பிட்டதும் மிச்சாய் கூட பூரி பூரியா கட்டின்னு போனீங்களாடா.
புரியுங்க. அதுதானே நீ பாட்டு வாங்கினாங்க.
தான் பாரத விட்டுவாங்களே கப்பாண்ணா.
டேய் தேதியெல்லாம் சொல்லியிருந்தாங்களா? நம்மளும் கொஞ்சம் தடைப்பட்டு போச்சு, அவங்களாலையும் கொஞ்சம் தடைப்பட்டு போச்சு.
எப்படா எப்படா எப்படியா ஒன்று ஆடி மாதம் பதினஞ்சாந்தேதி வச்சு சொல்லு, பதினஞ்சாந்தேதி வச்சு சொல்லு.
அத்தனை நேரத்துக்கு வச்சுக்கிறேன். ஆடி மாதம் எவையா அங்கே ஜம்முகலாம்பள்ளி ஆடி இருபத்தி ஆறு வரைக்கும் வாங்கி விட்டுக்கிறோம், அதுக்கு மேலே வச்சுக்கலாம் நினைக்கிறியா?
ஆ அதான் சொல்கிறேன். ஆடி போகலாம், ஆடி அவனு வெளியே அப்புறமா எதா
டேய் அது என்ன அது அங்கே என்ன அது
கரண்டா ஆ
கரண்ட்டுக்குதுடா. அதுக்கு அருகாமையில் என்ன இருக்குது? கல்வி சாலையில் பள்ளிக்கூடம் கட்டுமா?
பள்ளிக்கூடம் கேட்டோம்.
அது இருக்குதுடா.
ஆ
மாணவர்கள் அதில் தான் படிக்கணும்.
பத்து நாள் லீவ் போட
பாரத நடத்திட்டா
பத்து நாள் லீவ் போட இந்த குழந்தை பயிலே பத்தியா பத்து நாள் ஸ்கூல் போக வீட்டில் குழந்தைங்க பயிலே போடுறாங்க.
ஆ ஆ
இப்போ எல்லாம் கொஞ்சம் படிக்க கொடுக்குறாள்.
தேவையா?
நூற்றி இருபது மார்க் இருக்கிறது பாஸ். ஏன் பயந்துட்டு
ஆ டேய் அப்போ நீ சொல்றது பண்ணா இந்த ஊர்ல எப்படி ஒரு ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் வாங்கி முள்ளான்னு கணக்கு போடுற.
பாது நேரத்தையும் அவனை சும்மா விட மாட்டேன். ஐயோ
முன்னாடி பையா ஒரு நாள் திருவிழாக்கு தான் ஏற்பாடு பண்ணிக்கிறாங்க.
ஆ
ஒழுங்கான முறையில் சிறப்பாக நடத்து.
ஊக்கு பாட்டியம்மா
ஒரு நாள் ஒரு
நாடோடி.
அண்ணா கவலை பாரு
நாள் நான் வரல.
ஆ டேய் என்னுடைய நாடு சிவனந்தாபுரி.
அட்ரஸ் இல்லையா?
சிவனந்தாபுரி.
என் நாட்டை சுற்றிலும் மதில் சுவர் என்ன
ஆ
தேவையா?
தெரியுமா?
என்ன மதில் சோறு கபடியா குட்டி?
எத்துட்டா?
ஏய் நைனா முக்கியமான கட்டம் அமைதியா இருங்க.
ஏய் அவங்க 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 மதில் சோறு கேட்டுறா.
இங்க பாரு, உங்க அப்பா
ஏய்
ஆ
இதுலயே போன் நோண்டி வச்சுக்கா,
என் நாட்டை சுற்றிலும்
ஆ
அப்புறம் என்ன திட்டுவாங்க,
மதில் சுவர் பாதுகாப்பானது எவ்விதமாக அமைந்திருக்கிறது தெரியுமா?
என்ன செவரு?
என்ன திட்டுவாங்க போன் குத்தி வச்சுக்கிறான்னு.
என்னுடைய கோட்டை
ஆ
ம்.
விபதியால் கட்டப்பட்ட கோட்டையாகப்பட்டது
ஸ்டோரேஜ் எல்லாரும்
ஐயோ
சிவனந்தாபுரி.
விபூதியால் கட்டப்பட்டது சிவனந்தாபுரி.
என்னுடைய கோட்டை விபூதியால கட்டப்பட்டது.
ஏ உன்னு கொட்டை. ஆமா, இவனு கொட்டை விபூதியால் கட்டப்பட்டது.
டேய் கோட்டை இல்லடா,
ஹாஸ்பிட்டல்
எவ்வளோ
நாடோடி பையா,
நீச்சிடுறா.
கோட்டை
சார்ஜரா?
கோட்டை.
நானும் கோட்டை தான் சொன்னேன்.
டேய்
இருபத்தி மூணு நீச்சிடுறா.
உனக்கு மெய் உயிர் எழுத்து என்னன்னு தெரியாது, மெய் எழுத்து என்னன்னு தெரியாது. உங்கள்கிட்ட உன்னை வச்சு நான் பட்டுங்கிறேன் பாரு. டேய் ஏன்டா டேய் உன்னை வச்சும் பட்டுங்கிறேன் பாடுறா நான். என்னுடைய நாமதேயம்
உன் பேரு?
சிவனேசன், மற்றொரு பெயர் போர் மன்னன்.
ஆ போர் மன்னன் சிவனேசன்.
எப்படி என்றால்
ஆ
முக்கன் படைத்த மூலாதார பொருளாக விளங்கக்கூடிய உமா பரமேஸ்வரன்.
ஆ
அவரின்றி ஒன்றும் இல்லை, அனைத்தும் அனைத்தும்
மைக் உங்க மைக்
ஆ சரி,
அவன் செயலே.
மைக் உங்கள்கிட்ட இருக்குது.
நீ பேசுறது நான் பேசுறது இங்க உட்காந்துங்கிறவங்க
கிது கிது கிது
எல்லாமே செயல்தான்.
அனைத்தும் அவருடைய செயல்பாடு. முக்கன் படைத்த மூலாதார பொருளாக விளங்கக்கூடிய உமா பரமேஸ்வரன் செவ்வளரி புட்பத்திலே அந்த பரமனுடைய வேர்வை துளியில் இருந்து செவ்வலை புட்பத்தில் போய் விழ, பரமனுடைய வேர்வை துளி செவ்வளரி புட்பத்திலே விழ, அதிலிருந்து உற்பத்தியானவன் இந்த சிவனேசன்.
மூலாதார பொருளாகி ஆ ஆஹா ஆ ஆ ஆ ஏ ஐயோ உங்க அப்பா சிவனா?
ஆமாண்டா.
உங்க அத்தா
டேய் இந்த மாதிரி உதவாத பேச்சு தான் பேசுவ நீ.
இல்லைங்க, உங்க அப்பா சிவனேசன் சொல்றேன்.
டேய் ஒரு நல்ல கதைக்கு இப்படி தானே யார் நாற்பத்தம்மா
இது கதை இது கதை கதை தப்பு ரைட் இல்லையா?
இல்லை அம்மா யாருங்கன்னு கேளு, தாய் யாருன்னு கேளு.
என் கோத்தா யார் இந்த கதையா பிடிச்சா?
மெட்ராஸில் கொஞ்ச நாள் போய் பொறுக்கி துணிந்தியா?
ஏப்பா உங்க சொன்ன சிவன் என்னது சிவனுடைய நெத்தி அறிவில் பிறந்தன்னு சொன்னேன்.
டேய் டே நாடோடி பையா, அந்த வேர்வு துளி செவ்வளரி புட்பத்தில் விழ
அப்போ பார்த்தா யாருங்க இல்லையா? அப்படின்னு செவ்வரில்லி புஷ்பத்தை விழவே
அதிலிருந்து உற்பத்தியானவன் இந்த சிவநேசன்.
ஆ அப்போ உனக்கு அம்மா வந்து செவ்வரில்லி புஷ்பம் தானா?
டேய் அதான் இல்லையாடா பாடபடி போட நாடோடி பையா.
ஆ
அந்த பரமனுடைய வேர்வு துளி எதனால் ஏற்பட்டது தெரியுமா?
எப்படி?
முக்கன் படைத்த மூவாதார பொருளாக விளங்கக்கூடிய உமாபரமேஸ்வரனை குறித்து கடுமையான தவத்தை செய்தான் வல்லாளகண்டன்.
ஆ
புத்திர சந்தானம் இல்லாத காரணத்தினால் புத்திர சந்தானம் பெற்றான்.
காரணத்தினால் ஆ ஆ ஆ செய்ய ஆ ஒரே நாள் ஆ ஒரே நாள் ஆ
வரத்தை பெற்ற பிறகு பரமனை அடித்து அதோகத்தை செய்ய அப்பொழுது நாரதர் உரையினால் நாரதர் உரையினாலே முக்கன் படைத்த மூலாதார பொருளாக விளங்கக்கூடிய உமா பரமேஸ்வரனுக்கும் ஐந்து சிரம்,
ஆ
நான்முகம் படைத்த பிரம்மதேவனுக்கு ஐந்து சிரம்
சிரம்
முதல்ல இருந்தது.
ஆ
அந்த சிவபெருமானால் அருளால் சிவனால் அறுத்து எறியப்பட்டது அந்த பிரம்மதேவனுக்கு ஒரு சிரம்.
ஆ ஆ ஆஹா ஆ எங்க அன்று
அதனாலதான் நான்முகம். ஏன் அறுபட்டது தெரியுமா? ஒரு நாள் அன்று பரம அதாவது பார்வதியாகப்பட்டவள்
ஆ
பரமனை காணும் பொருட்டாக பிரம்மன் சென்றான்.
ஆ
நம்முடைய நாதாதா வந்திருக்க சுவாமி வந்திருக்கிறார் என்று பார்வதியாகப்பட்டவள் பாதார விந்தத்தை அடிபணிந்து பாத பூஜை செய்து விட்டாள்.
ஆ ஐயோ ஆ
எங்கோ சென்றிருந்து வந்த பரமன் அந்த பரமனை கண்டவுடன் பார்வதி பார்த்தார்.
ஆ ஆ
ஐயா, நீங்கள் தான் வந்திருக்கிறீர்கள் என்று பாத பூஜை செய்துட்டேன்.
ஆ
உங்களை தவிர மற்றவருக்கு இந்த ஐந்து சிரம் இருக்க ஒண்ணாது என்று சொல்ல கோபம் கொண்ட பரமனாகப்பட்டவன் அந்த பிரம்மனுடைய ஐந்து தலையிலே அந்த சிரமாகப்பட்டது ஐந்து சிரம் தலை எல்லாம் ரெண்டும் ஒண்ணுதான்.
ஆ என்று ஆ பரமன் ஆ ஒரு ஒரு சிரமம் எடுத்து விட்டார். ஆ ஆ ஆமா ஆ
அதில் பரமனாகப்பட்டவர் ஒரு சிரசை, அதாவது தலையை வெட்டி வீசிவிட்டார்.
ஆஹா
அந்த பிரம்மனுடைய சிரமாகப்பட்டது இடுகாடு என்று சொல்லக்கூடிய சுடுகாடிலே பிரம்ம கபாலமாக இருக்கிறது.
ஏ ஏ ஏ ஆஹா ஒரே நாள் ஆ
நாரதர் உரையினால் வீதி எங்கும் இந்த சுடுகாட்டில் போய் சாம்பல் பூசிக்கலாம், இப்போ சாம்பல் எடுத்து சொன்னா எலும்பு மாலையை பொறுக்கி போட்டான்றது அந்த கதை.
ஆ ஆஹா
அந்த பிரம்ம கபாலத்தை மறுபடியும் நீ எடுத்ததே உண்டானால் நீ மறுபடியும் கைலாயத்தை ஆளலாம் என்று அந்த வல்லாள கண்ட தம்பியாக விளங்கக்கூடிய பிரம்மகண்டனாகப்பட்டவன் பல மாயாஜால வித்தை கூடுவிட்டு கூடு பாழ சக்தி உடையவன்.
ஆ ஒன்னாதான் ஏ ஆ ஏ ஏ உடையவன் ஆ ஆ எடுக்க.
அவனுடைய வார்த்தை கேட்டு பரமனாகப்பட்டவன் அந்த பிரம்ம கபாலத்தை எடுக்க.